C media channel நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த சிஎம்மா யார் வருவாங்க அப்படின்னு மக்களிட்ட கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வரப்போதில்ல, அதில் வந்து யார் முதல்வராக வந்தால் நல்லா இருக்கு?
முதல்வராக வந்தால் நம்ம இவர் தாத்தா புள்ள வந்தால் நல்லா இருக்கும். மு க ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்கும்.
அதாவது இல்லை உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறீங்களா?
ஆ உதயநிதி வந்தால் நல்லா இருக்கும். அவங்களுக்கு அவர் வந்து சினிமாவில் தான் நடிக்கணும், இதில் வரான்றாரு. அது அவர் மா இதுவே கெடுத்துக்கிறாரு. அழகாக இதுலேயே நான் வர சினிமாவிலே நடிச்சிடலாம். இதில் வர்றது ரொம்ப தேவை தேவையில்லாத வேலை. அது உனக்கு தெரியாத வேலை. எதுக்கு அவர் வராரு? இதில் வரவே தேவையில்ல. அவர் வந்து ஆட்சிக்கு பழைய ஆளுங்க, அவங்க தலைமுறை தலைமுறை வராங்க, அப்படியே அவங்க தான் வருவாங்க. நம்ம என்ன தான் ஊந்து ஊந்து விஜய் விஜய்ன்னு சொன்னால் விஜய் வர மாட்டார். அவர் மு க ஸ்டாலின் புள்ள தான் வருவார். அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அவங்க தான் வருவாங்க.
சரிங்கம்மா, இப்போ இது வந்து அப்படி நீங்கள் சொல்றீங்க பார்த்தீங்களா, இது வந்து தலைமுறை தலைமுறை அவங்க தான் வரணும்.
அப்படின்னா
இது ஒரு இது ஒரு குடும்ப ஆட்சி மாதிரி இல்லையா?
அவங்க தான் புது ஆட்சி மாற மாட்டுதே, அவங்க தான் போட்டுக்கிறாங்களே, நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க தான் போடுறாங்களே, தெரியாத அவங்க தான் போட்டு ஆ
அப்போ நீங்கள் போடுறது இல்லை, அப்போ ஓட்டு நீங்கள் போடுறது இல்லை. ஏன்னா ஆ
எல்லாரும் தான் போடுறாங்க, என்ன பண்ண முடியும்? அது அது அப்படியே வருது, வேஸ்ட் ஆகிற ஓட்டு அதில் தானே போட முடியும். அதனால ஆ
சரிங்கம்மா, இப்படி சொல்கிறீங்களே, இப்போ திமுக வந்து இந்த ஆட்சியே இருந்தால் போதும் நல்லா இருக்குன்றீங்க.
ஆ
இதனால வந்து நீங்கள் நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தினா உங்களுடைய அந்த திட்டங்கள் என்ன?
அவர் வந்து இன்னும் செய்கிறாங்க ஈரன்றாரு, எல்லாரும் போடுறேன்னா அஞ்சாயிரம் தரேன்னுக்கிறாரு. இந்த பஸ்ஸில் கூட அதான் பேசினா, மு க ஸ்டாலின் அஞ்சாயிரம் தராரு, நீங்கள் வாங்குவீங்களான்னு எங்களை கேட்டாங்க. எல்லாரும் கொடுத்தா எல்லாம் வாங்கி தானே வாங்கணும், அஞ்சாயிரம் வருது. அப்படியே மோடி பத்தாயிரம் சொன்னாங்க, மோடி பத்தாயிரம் தரேன்னு சொல்லி பஸ்ஸில் பேசிக்கிறாங்க. அதான் எங்களுக்கு தெரியும்.
சரிங்கம்மா, ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா வாழ்க்கை தரம் மாறுமா?
ஆ
அது நீங்கள் வந்து யோசித்து பார்த்தீங்களா?
அது அது மா மாறுதான் மாறல, எல்லாம் கடவுள் விட்ட வழி. நம்மகிட்ட என்ன இருக்குது? அவர் தான் மேலே இருக்காருல்ல, அவர் தான்
இல்லை கடவுளை வந்து லேட்டாக ஓட்டு போட்டு போதில்ல, நம்மளே சாமானிய மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க.
மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. அது வந்து அந்த கடவுள் வந்து அவங்களுக்கு தான் நம்ம சாதகமாக தான் ஆகுது. நம்ம வந்து ஐயோ நம்ம விஜய்க்கு போட்டால் நல்லா இருப்போம் அவங்க நினைப்பாங்க. யாரும் வந்து விஜய்க்கு போட மாட்டாங்க, சும்மா மேலுக்கு சொல்லுவாங்க. அவரை வந்து கொண்டு போய் கவுத்து விடலான்னு கவுத்து விடுவாங்க விஜயை. அதனால அவர் சினிமா நடிகர்லேயே இருந்தால் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சது அதுதான். அவரோட வாழ்க்கை சினிமா நடிகர்லேயே இருந்தால் நல்லா இருக்கும்.
சரிங்கம்மா.
அவர் வந்து இப்போ இதை வந்து இவர் இறந்துட்டார் பாரு, யார் எம்ஜிஆர், இவங்க ஜெயலலிதா எல்லாம் வேணும்னு கொண்டு தானே சாவடிச்சாங்க.
ம்
எம்ஜிஆர் சின்ன வயசு எனக்கு பதிமூணு வயசு தான் இருக்கும். அப்போ குண்டு வச்சு எம்ஜிஆரை சாவடிச்சாங்க. இது அதே மாதிரி ஜெயலலிதாவை சும்மா படுத்துக்கினே ஊசி போட்டுட்டு மாத்திரை போட்டாங்க. அந்த அம்மா செத்து போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் தான் நினச்சாங்க. ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுக்கணும், லோனு கொடுக்கணும், அது கொடுக்கணும். அவங்கள சாவ வச்சுட்டாங்க. யாரை சொல்ல முடியும்? விதின்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? அவ்வளோதான், விதின்னு சொல்லிட்டாங்க. அவர் யார் இப்போ அம்மா செத்தாங்க, யாருன்னா மூச்சு எடுத்தாங்களா?
ஆமாம்,
ஒன்றுமே எடுக்கலை. அவன் வேஸ்ட்டு நம்ம வர்றது. ஏன்னா அந்த பிள்ளை எதுக்கு வந்து யூனிஸ் ஆவஸ்டா என்ன பண்ணுது? அழகாக சினிமாவில் நடித்தா அழகாக சந்தோஷமாக இருக்கும். அந்த படத்தை நானே ரசித்து பார்ப்பேன்.
ஒரு சினிமா நடிகராக நீங்கள் வந்து ரசிப்பீங்க, பட் வந்து சிஎம் வந்து ஏற்றுக்க முடியாதுன்றீங்க.
விஜய் படம். ஆமாம், சீமையாவும் வர்றதே நல்லா இல்லை.
என்ன
சரிங்கம்மா, இதுக்கு முன்னாடி பார்த்தா வந்து அனுபவத்தில் பார்த்தா சீமான் இருக்காரு, சரிங்களா? நாம் தமிழர் சீமான் அவரு பார்த்தா விஜய்க்கு முன்னாடி இருக்கார் கட்சியில.
ஆ
அவரை பத்தி நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
ஆ அவர் விஜயகாந்த் இருந்தார், அவர் எல்லாமே அனுபவிச்சு அவர் வந்த வர மாதிரி வந்தார். வந்தாரா வரல இல்லை விஜயகாந்த் அவர் எல்லா மக்களுக்கு நல்லது செஞ்சார். எவ்வளோ கோடி ஜனம் இருந்தது அவருக்கு. அது மாதிரி நம்மளுக்கு அவருக்கு இருக்கிற ஜோடி நம்மளுக்கு வராது. அந்த சிஎம்ஏக்கு வராது, எல்லாருக்கும் வராது. அவருக்கு அந்த கோடி ஜனம் அந்த கோடி ஜனம் வரமே வராது. விஜயகாந்துக்கு வந்த ஜனம் வரவே வராது. அப்படிமா அவர் ஒரு தெய்வத்து வர எல்லாருக்குமே நல்லது செஞ்சு. இன்னும் நம்ம அவர்கிட்ட ஒரு பத்து ரூபா வாங்கலை கொள்ளலை சொல்கிற அவர் வந்து நல்ல மனுஷன். அதுக்கோசம் அவருக்கு எல்லாருமே பண்ணாங்க.
சரிங்கம்மா, அவர் நல்ல மனுஷன் தான். இப்போ அவருடைய ப பரம்பரை சார்ந்த அவங்க பையன் இருக்கார்ல, இப்போ மேடம் வந்து பிரேமலதா இருக்காங்க தேமுதிக.
ஆ வந்தால் வரட்டும், வந்தால் அவங்க கூட இவங்க வரட்டும், வேற ஒன்றும் இல்லையா.
நீங்க இப்போ அவங்க கூட்டணி வச்சா வந்து சரியா இருக்குமா திமுகவும் தேமுதிகவும்?
அவங்க கூட்டணி வச்சா வரப்போகிறாங்க, இவங்க சேர்ந்து வரப்போகிறாங்க. திமுக வரும் இல்லை, வந்தால் வரும், அவங்க கூட சேர்ந்துடணும். மு க ஸ்டாலின் நம்ம இவங்க சொ நம்ம இளைவன் தானே சேர்ந்துடணும், சொந்தக்காரர் மாரி சேர்ந்துடணும். இப்போ நம்ம சொந்தக்காராக இருக்கிறோம்ல, அதுமாரி அவங்க ஆட்சியில் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா ஒத்துமையாக இருந்தால் அவ்வளோ சந்தோஷம்தான்.
ஆமா.
யாரும் விலக தேவையில்ல, நல்லபடியாக சந்தோஷமாக இருந்தால் ச இது அவ்வளோதான். சந்தோஷமாக இருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை.
அப்போ உங்க விருப்பப்படி பார்த்தா திமுக வந்தா நல்லா இருக்கும், திமுக தான் இருக்கணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க தான் வருவாங்க. நம்ம என்னதான் பாடுபட்டாலும் நம்ம விஜய் வரணும்னு நினைப்பாங்க. விஜய் வரமாட்டார். எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ விஜய் தான் வரணும்னா. அந்த ஓசனை நானும் சொல்லிக்கிறேன், ஐயோ விஜய் தான் வரணும்னு. விஜய் மேலே ஒன்று ஒன்றா பழி வருதே. யாரை செஞ்ச தப்பு கூட இந்த இருபது நான் ஐம்பது பேர் அறுபது பேர் செத்தாங்க, விஜய் தான் சாவ வச்சிட்டான்னு சொல்கிறாங்கல்ல. அந்த அந்த எதுக்கு அந்த ஆட்சிக்கு போகணும்? போவாத நிம்மதியாக சினிமாவில் அழகாக ஜாலியாக நடித்தோமா, சினிமா பார்த்தோமா, சாப்பிட்டோமா, அது நடிப்பு நடித்தோமா, அது நல்லா இருக்கணும், அவ்வளோதான் வாழ்க்கையில். நான் என் புள்ள தான் சொல்லுவேன், விஜய் விஜய் போட்டால் என்கிட்ட இருக்குது புரிஞ்சிங்கன்னா என் புள்ள மாரி நினச்சிக்குவேன்.
ம்
எனக்கு வீடு தருவான் என் பிள்ளை, வெறுப்பேற்றுவேன் என் பசங்கிட்ட.
சரிங்கம்மா, உங்க புள்ளைன்றீங்க, அப்போ உங்க புள்ளைக்கு வந்து ஒரு அரசியல் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே.
அது வேண்டான்றனே, அந்த தாய் வேணான்றனே, நானே சொல்கிறேனே, விஜய் வந்து அந்த வேணே வேணாம், சினிமாலே நடிக்கிட்டோம்.
காலங்காலம்
அதுதான் சொல்கிறேன், சினிமாலே நடித்து அழகாக படம் நல்லா இருக்குது. அது ஓட்டுக்கு வந்து எலெக்ஷன் வந்து கொண்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? எவ்வளோ பேர் சாவடிச்சிட்டாங்களே, துப்பாக்கி வச்சு கொண்டுட்டா என்ன பண்ணுறது? விஜயை குழந்தைனா அழகாக பார்த்துட்டு இருக்கும்ல.
அப்ப பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டுல.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் எல்லாம்.
அரசியலுக்கு யாரும் வந்தாலும் ஒரு நல்ல சின்ன யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. ம்
அந்த தலைமுறை தலைமுறை வருது இல்லைம்மா, அது எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ நானே அவங்களுக்கு தான் போடுவேன். எங்கள் ஓட்டு அவங்களுக்கு தான், எங்கள் குடும்ப ஓட்டு அவங்களுக்கு தான்.
சரிங்க,
ஏன்னா நான் உண்மையாக சொல்கிறேனே, நம்ம குடும்பம், எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் மூத்தார், எங்கள் மச்சனுங்க, எங்கள் எல்லா எங்கள் உறவர் அத்தனை பேரும் கலைஞர் தான். எங்கள் மூத்தார் மட்டும் வந்து இப்போ மாம்பழ கட்சியில் மாறினார். ரெண்டு வருஷமாக அவர் அந்த மாம்பழ கட்சியில் போன ஓட்டுக்கு அவர் இப்போ தான் மாறினார், மாம்பழ கட்சியில் மாற்றிக்கிறார் அவர்.
இருக்காரு.
மாம்பழம் மாம்பழம் என்ன கட்சி? ரெட்டலை தானே.
ஆ
மாமல்ல பார்த்தா மதிமுக,
ஆ அது அதில் மாறினார். அதில் மாற்றி தான் எல்லோரும் ராமதாஸ் அது நம்ம ஜா எங்கள் நம்ம ஜாதி தான் நாய்க்கருன்னுவாங்க, அதனால் அதில் மாறிக்கினார்.
ராமதாஸ் கட்சி மாறி இருக்காரு.
ஆ நாம் ஓட்டு போட்டோம்னா அது வந்து இந்த நம்ம வந்து உக்காந்துக்கிறோம். அவரோட புள்ள அவர் தாத்தா வந்து எனக்கு வயசான காலத்தில் அவர் இறந்து அங்கே தான் வியாபாரம் பண்ணார்.
ம்
அவர் நன்மைக்கு எனக்கு வந்து மாமனார் கொடுத்தார் இந்த கடையை. அவர் எங்கள் எனக்கு தா பெரியப்பா ஓடணும், எனக்கு பெரியப்பா ஓணும்.
கொடுத்துருக்காரு.
அவர் வந்து செய்ய வந்து எனக்கு அண்ணனாக ஓணும். செய்யனோட புள்ள வந்து என் தம்பியாக ஓணும். அதான் அண்ணன் பையன் என்ன ஓணும், அவரோட தம்பியாக ஓணும், எனக்கு தம்பியாக ஓணும். அதனால் அவர் வந்து அவரே இருந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். கூட அவரே இருந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா அதுக்கோசம் ஆ சந்தோஷமா அவ்வளோதான்.
சரிங்கம்மா, சந்தோஷம்மா, சந்தோஷம் சந்தோஷம்.
நான் வந்து ஒரு நேரத்தில் அம்மா அம்மான்னுவேன், அம்மா கட்சி தான் சொல்லுவேன், நான் ஜெயலலிதா கட்சி தான் சொல்லுவேன்.
ம்
எனக்கு அந்த கை அந்த டைமில் வராது. ஓட்டு போடும் போது அந்த டைம் எல்லாரும் சொல்லுவேன்.
அந்த மிஷினை பார்த்தோன்னா டக்குன்னு போயிடும் ஆட்டோமேட்டிக்
ஆமாம், நான் தான் அம்மா அப்பா நான் ஜெயலலிதா கட்சின்னு சொல்லுவேன். அந்த மிஷினை பார்த்தவொடனே சொன்ன மாரி அந்த உதய சூரியன் தான் போடுவேன். அந்த அதுக்கு அந்த அந்த சூரியனை நம்ம நினச்சி சூரியனா எப்பா நல்லா வச்சுக்கப்பா சூரியனை கும்பிட்றல்ல, அவர் நினச்சி தானே கும்பிட்றோம்.
பழக்கமாயிடும்.
அது மாதிரி இப்போ நம்ம அண்ணன் புள்ள வந்து பேர் எடுக்கட்டும். நம்மளுக்கு விஜ செய்ய அண்ணன் வந்து இருந்தார், அவரோட புள்ள பேர் எடுக்கட்டும். அவரும் நம்ம புள்ள மாதிரி தான். நம்மளுக்கு அண்ணன்னா அண்ணன் புள்ளன்னா நம்ம புள்ள, அவன் இந்த ஏரியாவுக்கு பேர் எடுக்கட்டும். நம்ம இப்படியே கூட காலத்துக்கு இருந்துடலாம். அவரு குத்த உறவினர் நான் இருந்துக்கிறேன். இல்லை எங்கள் த பெரியப்பாவை தான் ஓணும், எங்கள் அண்ணனாக தான் ஓணும். அவர் கொடுத்தாரு இந்த இடத்த. நான் அன்னிலேருந்து நான் போலீஸுக்கும் எனக்கு எதுவும் இது இல்லை. கொள்ளை லாரி வந்தாலும் எனக்கு பாதுகாப்பு தான். எது வந்தாலும் என் கடை மட்டும் எடுக்க மாட்டாங்க. எந்த இது வந்தாலும் கடை மட்டும் எடுக்க மாட்டாங்க.
சரிங்கம்மா, இந்த ஆட்சியில் பார்த்தா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
அதுதான் இல்லை, அதுதான் இல்லை, அதுதான் அதுதான் இல்லையே.
ஏன் அது காரணம் என்ன?
என்ன பண்ண முடியும், அதுதான் இல்லையே. பொண்ணுங்களே தான் இப்போ ரவுடி மாதிரி அடிக்கிறாங்களே. பொண்ணுங்க தான் பாக்ஸ் எல்லாம் கற்றுக்குது இல்லை, பொண்ணுங்களுக்கு என்ன பாதுகாப்பு
இல்லைம்மா, பெண்களுக்கு வந்து அவங்க என்னதான் வந்து வந்து அந்த சண்டை பயிற்சி அந்த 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 தற்காப்பு கலை காத்துக்கிட்டாலும் அரசாங்கம் வந்து அவங்க பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணும்ல.
கொடுப்பாங்க? எல்லாருமே கொடுப்பாங்க. பாதுகாப்பு கொடுக்காத இவ்வளோ நாள் நடக்குமா? நாடு நடக்குமா? அவங்க பெண்களுக்குன்னு பாதுகாப்பு கொடுக்காத நடக்குமா? நடக்கும், நடக்காத இருக்காது. ஏன்னா அது நடந்து தான் தீரும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ச சத்துணவு போடுறாங்க.
ம்
அது எம்ஜிஆர் கொண்டது, ஜெயலலிதா அம்மா கொண்டது எம்ஜிஆர் சாப்பாடு எல்லாம். இப்போ அதெல்லாம் வச்சு தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அம்மா வச்சு தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
இல்லை, அது வந்து அவங்களுடைய அவங்க வந்து அந்த அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த திட்டத்தை வந்து அவங்க வந்து அறிமுகப்படுத்துறாங்க, அதை அவங்க ரன் பண்றாங்க.
ஆ
ஆனா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து அம்மா உனக்குமே இல்லையே, அதுக்கு காரணம் என்ன?
அது போடுவாங்க. அவங்கக்கிட்ட அவங்க கூட சொல்லணும். சொல்லாத இருந்தால் எப்படி தெரியும்? இப்போ மோடி அந்த இவருக்கு கூட எல்லாருக்கும் சொன்னாதான், தலைவருன்னா அந்த தலைவருக்கு போய் சொன்னாதான் தெரியும். சொல்லலாம் எப்படி தெரியும்? தலைவர் நான் மு க ஸ்டாலின்ன்றாங்க, அவர்கிட்ட போய் அந்த தலைவர்கிட்ட போய் சொன்னாதான் இவங்களுக்கு தெரியும். யாரும் போய் சொல்லலை, அவர்கிட்ட சொன்னாதான் வீடு இங்கே சாப்பாடு இல்லைப்பா, இங்கே உணவு போடல தப்பா, ஸ்கூலில் உணவு போடல. இப்போ எல்லா ஸ்கூலும் அவங்க தானே பார்க்குறாங்க. பசங்க கூட உட்காந்து சாப்பிட்றாரு, எல்லாமே செய்கிறாரு.
அதுக்குதான் சொல்லுவேன்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் ஆட்சி தான் வரணும்.
ஆ அதான் மாறும், அதான் வரும்.
சரி
ஏன்னா அதான் வரும்.
சரி
நான் வந்து ஐயோ என் பிள்ளை தான் வரணும், விஜய் பிள்ளை தான் வரணும்னு நினைப்பேன், கடவுள்கிட்டையும் வேண்டுவேன். ஆனால் அது வந்தாலும் வந்து எல்லாம் எதனா பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம். இப்போ உயிராக இருந்தால் புள்ள ஆ நல்லா நடிக்கிறான், அந்த படத்தை ரசித்து பார்க்கலாம், அந்த படத்தை ரசித்து பார்க்கலாம். நீங்கள் கொன்னுட்டா என்ன பண்ண முடியும்? கூட்ட கூட நீங்களே சொல்லுங்க.
சரிதான்.
ஆ இப்போ ஐம்பது பேர் செத்துட்டாங்க, விஜய் தான் கொன்னுட்டான்னு வந்துச்சு பேர். அதனால ஏன் அவங்கக்கிட்டே விட்டுட்டு போங்களா அந்த ஆட்சியை? எதுக்கு வம்பு தகராறு? ஒ ஆளுறங்கிட்டே விட்டுட்டு போனால் ஓகே, அவ்வளோதான்.
இந்த வீடியோவில் பேசின மக்கள் கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம c media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.